மனோஜ் பாத்தீங்கன்னா விஜயா கிட்ட, அம்மா வெளியே தூங்குறனால எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, இவங்கனால நான் வெளியே போய் படுக்கணுமாமா அப்படின்னு சொன்னதும், டேய் மனோஜ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, இந்த வேலைக்காரிய நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு, அவளே அந்த ரூம் எனக்கு வேண்டாம், நாங்க வெளியவே படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி கொண்டு வரேன். ஏன்னா உங்க அப்பா நம்ம சொன்னாதான் கேட்க மாட்டாரு, அவங்க வாயிலிருந்து வந்தாதான்டா அவர் சரின்னு சொல்லுவாரு, இவளை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்டா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாமா என்னால வெளியவும் படுக்க முடியல, அது பிரைவசியா இருக்கவே மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா நம்ம மீனா பாத்தீங்கன்னா பூ கட்டிட்டு கிளம்பும் போது, என்னடி டீச்சர் அம்மா மாதிரி கிளம்பிட்டேன், எங்க போற, வா வந்து மத்தியானத்துக்கு தேவையான சாப்பாட்டை ரெடி பண்ணு அப்படின்னு சொன்னதும், என்னத்த எப்ப பார்த்தாலும் என்ன சம அது செய்யி இது செய்யுங்கிறீங்க, நானும் பூ கட்டி வியாபாரம் பண்ணி நான் பெரிய ஆளாக வேண்டாமா அப்படின்னு சொன்னதும், ஆமா இவ பெரிய பிசினஸ் கம்பெனி நடத்துறா, பெரிய ஆளாக போறா, எல்லாம் ஒன்னும் கிழிக்க வேணாம், என்ன படிச்சிருக்க பெரிய ஆளாகிறதுக்கு, வந்து வீட்டுல வேலையை பாருடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் மத்தியானத்துக்கு தேவையான சமையலை வேக வேகமா முடிக்கிறாங்க. பூ வேற ஆர்டர் கொடுக்கணுமே, கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நான் முடிச்சுட்டேன் அத்தை, நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, இனிமே காலையில எந்திரிச்சதும் நான் என்ன சொல்றேனோ அந்த மெனு தான் சமைக்கணும், அதை விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு கண்டதையும் செஞ்சு வச்சுட்டு போக கூடாது, சரியா அப்படிங்கிறாங்க. சரி அதை நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு மீனா அதை காதுலயே வாங்காம கிளம்பி போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா மனோஜ் இங்க ஒருத்தவங்கள்ட்ட ஆட்டோல வந்து பாத்தீங்கன்னா பத்திரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. பத்திரத்தை பத்தி பேசிட்டு அந்த பத்திரத்தையும் கொடுத்து விட்டுட்டு வந்து அமைதியா அடுத்து வந்து அவங்க ஷோரூம் கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம மீனா இவர் என்ன கையில பத்திரம் வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை அங்க வந்து ஆடுற பூவை கொடுத்துட்டு நேரா அந்த ஆட்டோ பின்னாடியே ஃபாலோ பண்ணி போறாங்க. அண்ணே இப்போ ஒருத்தவங்க அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க யாரு அப்படின்னதும், அவரா, அவரு ஷோரூமோட ஓனருமா, ஏதோ பெரிய கடன்ல மாட்டிக்கிட்டாரு போல, அதான் அவங்க வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு அதுல எங்க கிட்ட பணத்தை வாங்கியிருந்தாங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. என்னண்ணே சொல்றீங்க? ஆமாமா, அதான் அவங்க அப்பா கையெழுத்த கூட இந்த பயலே போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னதும் மீனாவுக்கு ஷாக்கா இருக்கு. இதை நம்ம மாமா கிட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வராங்க. இல்ல நம்ம முத்துக்கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி முத்துவுக்கு கால் பண்ணி, ஏங்க உங்க அண்ணனுக்காக உங்க அம்மா வீட்டை அடமானம் வச்சுட்டாங்களாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன மீனா சொல்ற? ஆமாங்க, இப்பதான் ஒருத்தர்கிட்ட நான் பேசினேன், உங்க அண்ணன் பேசிட்டு போனாரு, அவங்கள கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னு தான் கேட்டேன், அவரு மொத்தத்தையும் உளறி கொட்டிட்டாரு அப்படின்னு சொல்லவும், ஓ தான் அவங்க ரெண்டு பேரும் செல்வத்துக்கு பணம் வேணும்னு சொல்லவும் வீட்டு பத்திரத்தை மட்டும் கேட்காதேன்னு சொன்னாங்களா? இருக்கு அவங்களுக்கு அந்த பார்லர் அம்மானால வீட்டை அடமானம் வச்சாங்க, இப்ப மறுபடியும் அடுத்து இவனுக்காக அடமானம் வைக்க போறாங்களா, ரெண்டும் நாளைக்கு இவங்களை நடு தெருவுல தான் நிப்பாட்டிட்டு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நான் அதோ வீட்டுக்கு வரேன், வந்து அப்பா கிட்ட அந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னு கிளம்பி வராங்க. வந்ததுமேன்ட்டு அண்ணாமலைய பார்த்து, அப்பா அப்பா வெளியே வாங்கப்பா, முதல்ல உங்க செல்ல புள்ளையும் உங்க பொண்டாட்டியும் பண்ண காரியம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. என்னடா? அதான் நீங்க வீட்டு பத்திரத்தை முதல்ல எடுத்துட்டு வாங்க, செல்வத்துக்கு பணம் கொடுக்கணும், அந்த வீட்டு பத்திரத்தை வச்சுதான் கொடுக்கணும் அப்படின்னு கோவமா பேசுறாங்க. விஜயா இருந்துகிட்டு, ஏ அதெல்லாம் கொடுக்க முடியாது, எவனுக்கோ எவனுக்கோ நம்ம வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லவும், பாத்தீங்களாப்பா நம்ம கேட்டா மட்டும் வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்க கொடுக்க மாட்டாங்களாம், ஏன்னா நம்ம திருப்பி கொடுத்துருவோம்ல, ஆனா அவன் கொடுக்கவே மாட்டான், அவனுக்காக வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சிருக்காங்க, அம்மா ஏன்பா இவ்வளோ சீப்பா இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்ன முத்து சொல்ற, வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சுட்டாங்களா, யார கேட்டு செஞ்சீங்க? ஏ விஜயா, அவன் சொல்றதெல்லாம் உண்மையா? ஏங்க அது வந்து மனோஜ் ரோஹிணியோட பேசிக்கிட்டு இருக்கிறது கடனை கட்டுறதுக்கு தானங்க, அதான் இந்த கடனை நம்ம கட்டிட்டோம்னா அவன் பேச தேவையில்ல. வாயை மூடு விஜயா, என்ன பேச்சு பேசுற, அவன் எப்படியோ கடந்துட்டு போறான், அவங்க அவங்க வாங்குற கடனை அவங்க அவங்க தான் கட்டணும், நம்மளுக்கு கட்டணும்னு தெம்பு இருந்தா கடனை வாங்கணும், கட்ட முடியலன்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும், அதை விட்டுட்டு கடனை வாங்குறேன் அதை வாங்குறேன்னு இப்ப வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சிருக்கீங்களா? இத்தனையும் உன் பையன் கெட்டு போனதுக்கு காரணமே நீ மட்டும்தான். அவனை அவனாவே நடக்க வைக்கணும், அதை விட்டுட்டு புள்ள நடக்க மாட்டான் நடக்க மாட்டான்னு அவனை இடுப்புல வச்சுக்கிட்டே இருந்தா கடைசி வரைக்கும் நடக்கவே மாட்டான், நீ பண்றது சுத்தமா சரியில்லை அப்படின்னு விஜயாவை பலார் பலார்னு அற விடுறாங்க. மனோஜ் ஓரமா போய் ஒதுங்கிக்கிட்டு நின்னுக்கிட்டு, அப்பா நான் அப்பயே சொன்னேன்ப்பா, அம்மா இதெல்லாம் வேண்டாம், அப்பாவுக்கு தெரிஞ்சா அப்பா நம்மளை திட்டுவாருன்னு, ஆனா அம்மா தான் கேட்கவே இல்லை, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நீ ஃபர்ஸ்ட் கடனை அடைச்சிருடான்னு சொல்லி அம்மா தான்ப்பா சொன்னாங்க, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு மனோஜ், என்னைய கடுப்பேத்தாதீங்கடா, உங்க ரெண்டு பேர்னாலையும் நான் இன்னைக்கு எந்த அளவுக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறேன்னு தெரியுதா உனக்கு? முதல்ல நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் என்னை டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்கே தவிர யாரு என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு என்னால் அமைதியால இருக்க முடியாது. என் புள்ளைய பத்தி மத்தவங்க என்ன சொன்னாலும் அது எனக்கு கவலை கிடையாதுங்க, அவன் எல்லாரும் முன்னாடியும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. இது இந்த ஜென்மத்துல நடக்காது, உன் புள்ளைய அவளும் வாழ விடமாட்டா, நீயும் அவனே திருந்தி வாழ்ந்தாலும் அவனை நீயும் வாழ விடமாட்ட. உன் பிள்ளையோட வாழ்க்கை மத்தவங்கனால கடலை, உன்னாலேயே மட்டும்தான் கெட்டு போகுது. என்ன இவனுக்காக அந்த வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சிருக்க, யாருக்கிட்ட வச்ச அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதான் நம்ம சிந்தாமணி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கூட்டிட்டு போனாங்க, அங்கதாங்க வச்சிருக்கேன். அம்மா என்னம்மா உங்களுக்கு கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்கா? அவங்க எவ்வளவு பெரிய கேடி தெரியுமா அந்த பொம்பளை, போயும் போயும் அவங்க கிட்ட கொடுத்துருக்கீங்க, நாளைக்கு பத்திரமே குடுக்கலைன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, இல்லைன்னா வீடே அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க பண்றது உங்களுக்கே சரியில்லை, அப்பா வாங்கப்பா போய் அந்த ஆளுகிட்ட நம்ம கேட்டு அந்த பத்திரத்தை மீட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க அண்ணாமலை இருந்துகிட்டு, இல்ல வேணாண்டா, இவ தானே வச்சா, மனோஜை நம்பி தானே வச்சா, மனோஜ் கண்டிப்பா இந்த வீட்டு பத்திரத்தை மட்டும் திருப்பி கொடுக்காம இருக்கட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் இவளையும் அவனையும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா அப்பனா இந்த ஜென்மத்துல நடக்காது, இந்த ஜென்மத்துல வீட்டு பத்திரம் நம்ம கைக்கு வராது அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற? ஆமாப்பா, அதான் அம்மா பக்காவா பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, எல்லாத்துக்கும் காரணம் எல்லாம் நம்மங்கிற மாதிரி. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாமே சீக்கிரமா நம்ம கைக்கு கிடைக்காதுப்பா, இவங்க எல்லாமே சொல்றதெல்லாம் கரெக்டா பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரிடா, இப்ப என்னை என்ன பண்ண சொல்ற? வாங்கப்பா நீங்களும் நானும் போகலாம், போய் அந்த ஆளுகிட்ட எவ்வளோக்கு வச்சிருக்காங்க என்னங்கிறத பேசிட்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா இருந்துக்கிட்டு, இங்க பாரு, அதெல்லாம் நீ ஒன்றும் போய் கேட்க வேணாம், எங்களுக்கு தெரியாதா அடமானம் வச்ச எங்களுக்கு அப்படின்னு சொல்லவும், அதான் அடமானம் வச்சு கிழிச்சிட்டீங்களே, இன்னும் என்ன பண்ணணும், இருக்கிற வீட்டையும் வித்துப்புட்டு நடு தெருவில் போய் நிக்கணுங்கிறியா? இவனை ஷோரூமை நம்பி கொடுத்ததே பெரிய விஷயம், இவனை இப்ப வீட்டை நம்பி வேற கொடுத்துருக்க, உனக்கெல்லாம் மூளை இருந்தா இவனை நம்பி இந்த காரியம் பண்ணுவியா, இவன் எவ்வளோ பெரிய கேடி அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா, அவங்களுக்கு ஏமாத்துறவனை தான் ரொம்ப பிடிக்கும், ஏமாறாம தான் அம்மா தான் உலகம் அப்பா தான் உலகம்னு சொல்லி அவங்களுக்காகவே இருக்கிறவங்களெல்லாம் நம்பணும்னு தோணாதுப்பா அப்படிங்கிறாங்க. ஏண்டா என்னை எல்லாருமா சேர்ந்து வயசான காலத்துல இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க, வீடு தான் இந்த வீடு தான் உயிருன்னு இருந்தா உங்க அம்மா, அவளை போய் வீட்டையே அடமானம் வைக்க வச்சுட்ட அப்படின்னு மனோஜையும் பிடிச்சு அடிக்கிறாங்க. அப்பா இருங்கப்பா, இவனை அடிச்ச மாதிரி அந்த வீடு பத்திரம் கிடைச்சிருமா? இவன் ஷோரூம்ல நல்ல குவாலிட்டியான பொருள் கொடுத்தா கண்டிப்பா மக்கள் வந்து வாங்குவாங்க, அப்படி வாங்குனாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, வாங்காதனால தானப்பா எல்லாமே நடக்குது. இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் எல்லாமே கெட்டது நல்லது எதுவுமே நம்மளுக்கு வராது அப்படின்னு. அவன் நினைக்கிற மாதிரி எந்த பொருளும் நம்மளுக்கு கெட்டதும் கிடையாது, அதே எந்த பொருளும் நம்மளுக்கு நல்லதும் கிடையாது. இவனை கூட்டிக்கிட்டு நம்ம போலாம்ப்பா, நாளைக்கு நான் போறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. முத்து, அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, இன்னைக்கு தானே வச்சிருக்காங்க பத்திரத்தை, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க நம்ம அண்ணாமலை. அதுக்கப்புறம் மனோஜும் அடுத்து நம்ம விஜயா அவங்க எல்லாருமே தனியா போயிருக்காங்க. முத்துவும் மீனாவும், எப்படியோ மீனா இந்த விஷயத்த உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டோம், இல்லைன்னா பிரச்சனை பெருசா இருக்கும்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படி என்ன உங்க அம்மாவுக்கு ஒரு இது, உங்க அண்ணனுக்கு உங்க அம்மா வச்சு வச்சு கொடுத்துட்றாங்க, இதே நம்மளுக்குன்னா வச்சு கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கவும், அதான் சொல்லிட்டனே, அவங்க வீடு வித்துறவங்களுக்கு தான் பணத்தை கொடுப்பாங்க, விற்காம காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு பணத்தை கொடுக்க மாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் இருந்துக்கிட்டு கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டு போய், என்ன எல்லாருமே என்னை கஷ்டப்படுத்துறீங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் வித்து தின்ற மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப விஜயா இருந்துகிட்டு, எல்லாமே இந்த பூக்கற்றவளால வந்த வேண, இந்த பூக்கற்றவ வீட்டுல எப்ப பிரச்சனை வரும்னு அப்படியே பார்த்துக்கிட்டே கிடக்குறான், இவளால தான் என் புள்ள இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறான், பிறந்ததுல இருந்து இன்னும் என் புள்ளைய ஒரு கை தொட்டு அடிச்சது கிடையாது என் புருஷன், ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு அடிக்கிறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு? ஆஃப்டர் ஆல் இவ தான், இந்த பூக்கற்றவ தான் அசிங்கப்படுத்திட்டா என்னையையும் என் புள்ளையையும்.
இதுக்கப்புறம் இவளை நான் எப்படி கேவலப்படுத்துறேன்னு மட்டும் பாரு. இவளோட வாயில இருந்து இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போறேன்னு சொல்ல வைக்கல, நான் விஜயா கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அம்மா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, அவ தான் ஏதோ புரியாம பேசிக்கிட்டு இருக்கானா, நீங்களும் அதை விட ரொம்ப மோசமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இல்லடா, நான் சொல்றது ஏன்டா உனக்கும் புரிய மாட்டேங்குது? இந்த மீனா தானே அந்த ஆள்கிட்ட போய் எல்லாத்தையும் கறந்து இங்க உங்க அப்பங்கிட்ட போட்டு கொடுத்தது. இவளுக்கு போட்டு கொடுக்கறதே பொழப்பா போச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீட்டை அடமானம் வச்சது இந்த ரோகிணியை நம்பி அடமானம் வச்சது, அதையும் மீனா தான் வீட்டுல போட்டு கொடுத்தா. இப்பையும் மீனா தான் வீட்டுல போட்டு கொடுத்துருக்கா. ரோஹிணியை பத்தியும் அவ தான் எல்லார்கிட்டையும் சொன்னா. புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் தான் வாழ்றோமோ இல்லையோ, மற்றவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹரிச்சந்திரன் பரம்பரையாட்ட மற்றவங்கள வேவு பார்க்கறதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ண மாட்டாங்க, அப்ப வச்சுக்கிறேன் அவங்களுக்கு. இந்த தப்பு பண்ண மொத்தமா அவ ஒரு தப்பு மட்டும் பண்ணட்டும், அவளை ஆட்டி அம்பலத்துல வச்சு அப்படியே துணிமணியெல்லாம் தூக்கி வெளியே போட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க மீனா இருந்துகிட்டு, ஏங்க நம்ம அவசரப்பட்டு சொல்லிட்டோமோ அப்படின்னு சொல்லவும், நீ வேற மீனா, நீ கொஞ்சம் கம்மன்று, நீ இப்ப சொன்னது நல்லதா போச்சு, இல்லைனா எங்க அம்மாவும் மனோஜும் சேர்ந்து வீட்டை ஒரு வழி ஆக்கிருவாங்க, வீட்டையும் காப்பாத்த மாட்டாங்க, பொருளையும் காப்பாத்த மாட்டாங்க, எல்லாமே நாமத்தை போட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்க கவலைப்படாதீங்க. அதெல்லாம் நான் ஒன்றும் கவலைப்படலை, நீ நினைக்கிற மாதிரி நமக்கு தான் அந்த பிரச்சனையே வருது, என்ன சொன்னாலும் இவன் ஏன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மீனா இருந்துக்கிட்டு நல்லாவே கொஞ்சம் ஜாலியா இருக்காங்க. இத்தனைக்கும் காரணம் யாருன்னு நினைச்சிங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது அதுக்கப்புறமா தான் இத்தனைக்கும் காரணம் வேற யாரு, எங்க அம்மா தான். பையனை கேணிக்குள்ள தள்ளி விட்டு அவனுக்கு நீச்சலை தான் கற்றுக் கொடுக்கணும், அதை விட்டுட்டு பையன் கேணிக்குள்ள விழுந்து ஏதாச்சும் ஒன்று கொடுக்க ஒன்று ஆயிடுமோ ஆயிடுமோன்னு நம்ம கையிலேயே வச்சிருந்தா அவன் நீச்சலும் பழக மாட்டான், அதுவும் பயமும் போகாது. இதுதான் எங்க அம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயசுல இருந்து ரவியையும் விட்டுட்டாங்க, என்னையும் விட்டுட்டாங்க. அவனை மட்டும் கைக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கிட்டனால அவனுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா எங்க அம்மானால தாங்கிக்க முடியல போல. ஏன் தான் எங்க அம்மா இப்படி எல்லாம் பண்றாங்களோ எனக்கும் தெரியல மீனா அப்படின்னு சொல்றாங்க. சரி விடுங்க, உங்க அண்ணன் அப்ப இருந்தே இப்படி பண்ணிட்டாங்க, உங்க அண்ணனோட வாழ்க்கையும் உங்க அம்மா சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு தானங்க இப்படி பண்ணியிருக்காங்க. அதுக்காக 3 பேத்துக்கும் பங்கு இருக்கிற இந்த வீட்டையா போய் அடமானம் வைக்கணும்? உங்க அம்மா சரியான ஆளுதான், நாங்க கேட்டதுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இப்ப எதுக்காக போய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யோசிக்கிறதுக்கு வழியே இல்லை மீனா, இவங்க பண்ணது அத்தனையும் பித்தலாட்டத்தனம். இந்த பித்தலாட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட நான் தான் சரியான ஆளு. வேற சிந்தாமணிகிட்ட போய் வச்சிருக்காங்களே, சிந்தாமணி எப்ப நம்ம குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைப்பா. அவகிட்ட போய் வச்சா அவ எப்படி நம்மளுக்கு நல்லது செய்வா? நல்லதே செய்ய மாட்டா. நம்மளை எப்படியாச்சும் கஷ்டப்படுத்தணும், நம்மளை ஏமாளித்தனமா ஆக்கணும்னு தான் நினைப்பா. அப்படிப்பட்டவகிட்ட இவன் ஏன் தான் கொடுத்தானோ? இன்னைக்கு பிரச்சனை நம்ம தலையில தான் வெடிக்க போகுது. சொல்றது நான் சொல்லிட்டேன், ஆனா கேட்கறதும் கேட்காததும் அவனோட விடுப்போன்னு அவன் கையில கொடுத்துட்டா இன்னைக்கு என்னடானா அவன் நம்மளையில பிரச்சனையில மாட்டி விட பாக்குறான் அப்படின்னு முத்து சொல்றாங்க.